சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் நம்மளோட எப்படி இடைப்படுவார் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட இடைப்படுகிற இன்னொரு ஒரு அருமையான ஒரு தருணம் என்ன அப்படின்னா, மரண வீடுகளில். நீங்கள் ஒரு மரண வீட்டிற்கு போகும்போது நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் அந்த வீட்டில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள் உங்கள் டைமை. பொதுவாக வந்து நம்ம யார் வீட்டுக்கு துஷ்டிக்கு போனாலும், நாங்கள் வந்து திருநெல்வேலி பாஷையில் துஷ்டின்னு சொல்லுவோம், நீங்கள் ஒவ்வொருத்தர் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில. துஷ்டிக்கு போனால் அப்படின்னா கொஞ்ச நேரம் இருப்பாங்க. ஒருவேளை சொந்தங்கள், நெருங்கினவர்கள், நண்பர்கள் அப்படின்னா கூட கொஞ்சம் நேரம் இருப்பாங்க. பொதுவாக தெரிஞ்சவங்க வீடு அப்படின்னா போயிட்டு ஒரு பத்து நிமிஷமும் கால் மணி நேரமும் இருந்துட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் எப்போதுமே ஒரு இறப்பு வீட்டுக்கு போனால் ஒரு ஒரு குறைந்தது ஒரு இரண்டு மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அங்கே ஒவ்வொருவரும் புலம்பி அழுகிறது, அந்த இறந்து போன நபருக்காக துக்கம் கொண்டாடுறதை பார்க்கும்போது இந்த மனித வாழ்க்கையை குறித்து நிறைய காரியங்களை தேவன் வந்து கற்றுக் கொடுப்பார். எனக்கு வந்து தெரிந்த ஒரு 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 பெரியவங்க வந்து சில வருடங்களுக்கு முன்பாக இறந்து போனாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து துஷ்டிக்கு போயிருக்கும்போது பார்த்தா அவங்களுடைய பிள்ளைகள், மனைவி, சொந்தங்கள் எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. இது பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். அப்படி அழுதுட்டு இருக்கும்போது வர்ற ஒவ்வொருவரும் வந்து அவங்களுக்காக ஏங்குவது, தவிப்பது, அவங்களுடைய ஜீவனத்தை குறித்து, அவங்க வாழ்க்கையில நடந்த நன்மைகளை குறித்து, அவங்க மூலமாக தான் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை குறித்து வந்து சொல்லி அழும்போது, அந்த துக்க வீட்டில் எப்போதுமே நம்ம போனால் நமக்கே அது வந்து துக்க உணர்வாயிரும். அந்த துக்க வீட்டில் நம்மளால நம்மளோட நம்ம வந்து ரிலாக்ஸ்டாகவே இருக்க முடியாது. இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காரியம்தான். ஆனால் அப்படி அப்படி அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது தேவன் வந்து கற்றுக் கொடுத்தது, மனுஷ வாழ்க்கையை பார்த்தியா, மனுஷ வாழ்க்கை இவ்வளவுதான். நம்ம ஒரு நாள் என்ன செய்யணும், இந்த பூலோகத்தை விட்டு நித்தியத்துக்கு நம்ம கடந்து போகணும். நம்ம போகிறது பரலோகமே பரலோகமாகவே இருந்தாலும் இந்த பூமியிலேருந்து பிரிகிறது நம்மளுடைய உடன் நம்மளோட உடன் பிரயாணித்த ஒவ்வொருவருக்குமே அது ரொம்ப துக்ககரமான ஒரு காரியம். இதுக்கப்புறம் இந்த இந்த பிரயாணம் முடிவுக்கு அப்புறம் இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதாவது மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதியார்கள்னு ஒரு வசனம் இருக்கு. நம்மளுடைய ஜீவனை எந்த மட்டுமோ அந்த மட்டும் மட்டும்தான் நம்மளால கர்த்தருக்காக ஓட முடியும். அந்த மட்டும்தான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நிற்க முடியும். அந்த மட்டும்தான் நமக்கு டைம். அதுக்கு மேல டைம் இல்லை. இந்த கொரோனால பாத்தீங்கன்னா நொடி பொழுதுல மரணம். எப்போ கொரோனா வரும், எப்போ வந்து சாவோம் அப்படின்னே தெரியாத ஒரு தருணம். நீங்க சில நாட்களுக்கு முன்பாக நான் வந்து நியூஸ்ல பார்த்தேன், ரஷ்யால கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வீரர்கள் இந்த போர்ல வந்து மரித்திருக்காங்க அப்படின்ட்டு. அப்ப நமக்கே தெரியாது என்னைக்கு மரணம் வரும். ஆக்சிடென்ட்ல, ஃபயர் ஆக்சிடென்ட், இப்படி எத்தனையோ ஒரு காரியங்கள்ல மரணம் நிகழும். மரணத்தின் நாள் நமக்கு தெரியாது. ஆனா அந்த நாட்கள் தான் நமக்கு வந்து கடைசி. அதற்கப்புறமாக நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனாலதான் இருக்கிற நாட்கள் எல்லாம் நம்ம கர்த்தருக்காக பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா பிரேம்குமார் அப்படின்னு அந்த பிரதருடைய மனைவி, அவங்க வந்து ஜெனின்னு நினைக்கிறேன், அந்த சகோதரி வந்து மரிச்சு போனாங்க. அப்போ வந்து ராபின் ராபர்ட் ராபின்சன் பாஸ்டர் வந்து தன்னுடைய தேவ செய்தி அந்த மரண வீட்டுல, அந்த மரண இடத்துல வந்து கொடுக்கும்போது சொன்னாங்க, யார்கிட்டையும் பேசாம இருந்துடாதீங்க, போய் பேசுங்க, எல்லார்கிட்டையும் ஒப்புரவாங்க. அந்த சகோதரியோட மரணத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு தேவன் ப்ரீ பிளான்டா பண்ணியிருந்தாங்க. ஏ யார்கிட்டெல்லாம் ஒப்புரவாகணுமோ எல்லார்கிட்டையும் ஒப்புரவாக வச்சாங்க. பரலோகத்துல அந்த துதியின் சத்தத்தை அவங்க காதுகள்ல கேட்க வச்சாங்க. பிள்ளைகள், சபையில இருக்கிற எல்லார்கிட்டையும் வந்து நன்றி செலுத்த வந்து தேவன் வந்து கிருபை கொடுத்தார். மனைவி பிள்ளைகளோட, அதாவது கணவர் பிள்ளைகளோட அவங்களுடைய இறுதி நேரத்தை சமாதானத்தோட தேவ சமூகத்துல செலவிட எல்லாருடைய இருதயமும் அதுக்கு ஆயத்தப்படுத்தி கர்த்தர் சமாதானமாக நிறைவேற்றி வந்து அந்த அந்த மரண, அது வந்து ரொம்ப வலிதான், ஆனாலும் அந்த மரணத்தை தேவன் அவ்வளவு ரம்மியமாக முடித்தார். அதே மாதிரி எல்லாருக்கும் மரணம் வரும் நம்மளால சொல்ல முடியாது. நம்மளுடைய மரணம் நம்ம கையில இருக்கு, அது வரைக்கும் தான் நமக்கு ஆயுள் அப்படின்னு கர்த்தர் வந்து அந்த அந்த அவங்க பெரியவங்க அவங்க இறந்த வீட்டுல வந்து எனக்கு தேவன் ரொம்ப உணர்த்தினார். ஆஹ் மனுஷன் வந்து புல்லை போல, பூவை போல, உதிர்ந்த பூவை போல என் நாட்களை எண்ணும் அறிவை எனக்கு தாரும்னு சங்கீதக்காரர் வந்து தேவன்கிட்ட ஜெபிக்கிறத நம்ம வந்து கேட்க முடியும். இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கோம், அதுக்கு நன்றி சொல்லணும். ஒருவேளை உங்க லைஃப்ல நீங்க ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபிச்சிருப்பீங்க, கர்த்தர் இன்னும் பதிலுக்கு தராம இருந்திருப்பாரு, எப்பதான் தருவாருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு உயிரோடு இருக்கோம்ல, இதுவே கர்த்தர் நமக்கு பதிலளிக்க போறார் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம். நாளைக்கு உயிரோடு இருப்போமா? நாளை காலையில எந்திரிச்சு கர்த்தாவே உம்முடைய புது கிருபைகளுக்காக நன்றி, காலைதோறும் அவை புதிய புதியவைகளாக இருக்கிறதுன்னு நன்றி சொல்லிட்டு இன்னைக்கு எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறாரு, கர்த்தர் நிச்சயம் செய்து முடிச்சிருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஓடணுங்கிறது அந்த மரண வீட்டுல தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார். அந்த மனுஷன் இருக்கும்போது அவ்வளவு மரியாதை கொடுத்தாங்களா, நீங்க எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத அந்த மனுஷங்கிட்ட சொன்னாங்களா தெரியாது. ஆனா இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புலம்பி புலம்பி அழுகிறதை எல்லார் இடத்துலயும் பார்க்க முடியும். சில நேரம் உண்மையாவே இந்த ட்ரிபியூட்டை அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சில நேரம் அந்த மரணத்துலதான் வந்து தான் செய்த தவறை உணர்ந்து திருந்துவாங்க. நம்மளுடைய நாட்கள், நம்மளுடைய மரண நாட்கள் நம்ம யாருக்குமே தெரியாது. பிறந்த நாள் தெரியும், மரண நாள் தெரியாது. அதனால ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தரோட பேசுவதுல கர்த்தர் நம்மளோட பேசுகிறதையும் நம்ம எப்போதுமே கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து மரண வீட்டுல நமக்கு தேவன் கற்றுக் கொடுக்குற ஒரு பெரிய காரியம். ஆஹ் இப்ப கூட சமீபத்துல என்னுடைய நண்பருடைய தாயார் வந்து மரித்து போனாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, தினமும் நைட்டு நைன் தேர்ட்டி ஆனா நான் எங்க அம்மா கிட்ட பேசுவேன். நைன் தேர்ட்டி ஆனா எனக்கு வந்து தோணுது, ஃபோனை எடுக்கணும்னு தோணுது. ஆனா எனக்கு தெரியும், ஆனா என் மனசு சொல்லுது அம்மா இல்லையே அப்படின்ட்டு. நான் இனி எங்க அம்மா கிட்ட எப்படி பேசுவேன், இனி எங்க அம்மா கிட்ட நான் எப்படி வந்து என் எனக்குரிய காரியங்களை நான் கேட்டுப்பேன், என்னை பலப்படுத்துகிறது எங்க தாய் தானே அப்படின்ட்டு. அதனால நம்மளுடைய ஆயுள் இருக்கு மட்டும் நமக்கு தேவன் கொடுத்த பெற்றோர், நமக்கு தேவன் கொடுத்த மாமனார் மாமியார், நமக்கு தேவன் கொடுத்த குடும்பம், நமக்கு தேவன் கொடுத்த சபை, இங்க எல்லார் கூடயும் ஒப்புரவாகி நம்ம வாழ்க்கையை சமாதானத்தோடு நடத்தணும்னா நம்ம மரண நாள் அப்போ அந்த நாள் வந்து கர்த்தர் நம்மளை அழைத்து செல்லுகிற ஒரு அருமையான நாளாக இருக்கும். இது வந்து ராபின்சன் பாஸ்டர் அவங்களுடைய மனைவி இறந்தப்பவும் சரி, தாமஸ் ராஜ பாஸ்டர் இறந்தப்பவும் சரி, இப்போ அந்த அவங்க பிரேம்குமார் அந்த சகோதரருடைய மனைவி இறப்புலையும் சரி, எனக்கு தெரிந்த வட்டாரத்தில் ஒவ்வொருத்தரும் இறக்கும் போதும் சரி, அந்த மரண வீட்டில் கர்த்தர் வந்து நிறைய காரியங்களை கற்றுக் கொடுப்பார். ஆத்ம ஆத்ம உணர்வை கொடுப்பார். நம்ம நம்ம ஜீவன் எம்மட்டும் பெற்றோர்களை குறித்து அந்த இடத்துல தேவன் நமக்கு ஒரு உணர்வை கொடுப்பார். நமக்கு தேவன் எவ்வளவு அருமையான ஒரு வாழ்க்கையை கொடுத்து இவ்வளவு தூரம் அருமையாக ஒரு தாய் தகப்பனெல்லாம் கொடுத்து அருமையாக வளர்த்தி கொண்டு வந்து நம்மளை வந்து அருமையாக தேவன் பாதுகாத்திருக்கிறார், நன்றி செலுத்த வைப்பார். மரண வீடு அருமையாக தேவன் நம்மளோடு இடைப்படுகிற ஒரு வீடு. அந்த இடத்துல நீங்க போய் ஒவ்வொருத்தரையும் அப்சர்வ் பண்ணி கர்த்தர் உங்க லைஃப்ல செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிற ஒரு இடமாக அந்த இடம் வந்து அமையும். நான் அப்படிதான் அப்படிப்பட்ட இடத்துல வந்து நான் வந்து நிறைய நன்றி சொல்லியிருக்கேன் கர்த்தருக்கு, எவ்வளவு நன்மைகளை எனக்கு செய்திருக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போ நான் என் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணது, மரண வீட்டில் தேவன் என்னோடு இடைப்பட்டு நம் வாழ்க்கையை குறித்தும் நம் ஆயுளை குறித்தும் நமக்கு தேவன் கொடுத்தவர்களை குறித்தும் எனக்கு வந்து பேசின இடமாக அந்த இடத்த வந்து நான் வந்து பார்த்தேன். அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஒருவேளை உங்களுக்கு தெரிந்த உறவினர்களில் நண்பர்களில் இன் ஃப்யூச்சரில் யாராவது ஒருத்தவங்களுடைய டெத் செரிமனிக்கு போனீங்கன்னா ஒரு குறைந்தது ரெண்டு மணி நேரம் செலவழித்து அங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் பாருங்கள். உங்கள் லைஃப்பை நீங்கள் உணர்ந்து கொள்கிறதுக்கு தேவன் பெரிய காரியங்களை கற்றுக் கொடுப்பார். God bless you.